அந்த இடத்துல நிஜமான ஹீரோ 2006 தேர்தல் ஹீரோ வந்து இலவச கலர் டிவி தான்.
அதுதான்
அதுதான் வந்து ஒரு பெரிய ஃபேக்டர். நீங்க அதுல வந்து ஜாதி கணக்கள் கிடையாது, கட்சி கணக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. எங்களுக்கு கலைஞர் ஆட்சிக்கு வந்தா கலர் டிவி கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மொமெண்ட், இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் அதை யார் யார் கிரியேட் பண்ணாங்க?
தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகனா இருக்க போகுது இந்த முறையும்.
2000 ரூபாய்.
நிச்சயமா ஆசிரியர்களும் சரி, துப்புரவு தொழிலாளர்களும் சரி, செவிலியரும் சரி, இந்த மூன்று பேருடைய அந்த போராட்டத்தோட அடிப்படையான நோக்கம் வந்து சம்பளம் தான். எங்களுக்கு சம்பளம் போதலை அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து ஆரம்பத்திலே தீர்த்துருந்தீங்கன்னா இவங்க தான் போய் அது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாங்க.
வாக்குறுதி கொடுத்தாங்க.
ரெண்டாவது இந்த மூணு பேருக்குள்ள உள்ள ஒரு முக்கியமான ஒற்றுமை பார்த்தீங்கன்னா, இவங்க தான் வந்து கோவிட் சுச்சுவேஷன்ல இவங்க தான் டபுள் டியூட்டி பார்த்தவங்க. இவர்களை தவிர்த்து விட்டு இவர் நம்மளாம் நல்லா இருக்கிறதுக்குன்னு இவங்களுக்குலாம் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். டீச்சர்ஸ்லாம் ஆன்லைனில் அவ்வளோ கிளாஸ் எடுத்தாங்க, துப்புரவு தொழிலாளர்கள் எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, நர்ஸ்லாம் நம்ம வீட்டு கதவை தட்டி நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு செக் பண்ண. ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்து கூடுதலாக நிச்சயமாக அந்த அரசு செய்திருக்க வேண்டும். இதை அவங்க போஸ்ட்போன் பண்ணி உண்டு இல்லைன்னா சொல்லாமல் அந்த எந்த விதமான கமிட்மெண்ட் இல்லாமல் கடைசி வரைக்கும் இந்த 4.5 வருஷம் ஒன்று தள்ளிட்டு இப்போ வந்து வரும்போது அது பிளாஸ்ட் ஆகி அப்படி பெரிய இதாகுது. ஸோ இதனால நிச்சயமாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஒரு பெரிய இன்டெப்த்தாக போகும். இது நிச்சயமா ஒரு திமுக அரசுக்கு எதிராகத்தான் போகும்.